Essence Astro two K நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்கழி மாதம். மார்கழி மாதம் என்றாலே பெண்களுக்கு மிக சிறப்பான மாதம். என்ன சிறப்புனா, பெண்கள் எல்லாம் காலையில எழுந்துச்சு அந்த பச்சரிசி மாவுல கோலம் போடும்போது அவங்க வாழ்க்கையும் அந்த கோலம் போல மிக அழகாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் நீங்க எவ்வளவு அழகா கோலம் போடுறீங்களோ உங்க வாழ்க்கையும் அழகாக மாறும். அறிவியல் பூர்வமா இந்த மார்கழி மாதத்துல நம்ம ஓசோன் மண்டலம் நம்ம பூமிக்கு பக்கத்துல வர்றதுனால பெண்களுக்கு காலையில ஏஞ்சி கோலம் போடும்போ அவங்க பிராண சக்தி கூடும். அதனால அவங்க கர்ப்பப்பை வளமாவும் குழந்தை பேரு மிக எளிமையாக கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன அவங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுதுன்றத பத்தி நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சுவையான உணவின் மீது பற்றுடைய மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மக நட்சத்திரக்காரங்களுக்கு மக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், தொழிலில் பார்த்தீங்கன்னா வருமானம் சார்ந்த விஷயத்துல சும்மா ஒரு ஒரு இழுபறியான நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தொழிலில் வந்து எதிர்பார்ப்புகள் வந்து முழுமையாக கிடைக்காது, கொஞ்சம் பிட்டு பிட்டாக கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு ஐயாயிரம் ரூபா வரும். ஸோ எதிர்பார்த்த அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய தடை தடுமாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் என்னன்னாக்கா இந்த பேசக்கூடிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை பற்றி நிறைய பேர் குடும்பம் சார்ந்த விஷயத்த பேசுவாங்க, ஏன் தான் படிப்பை பற்றி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியான குடும்பம், வருமானம், அது சார்ந்த பேச்சுக்கள் தான் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும். மேலும் தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு விருத்தியான வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலில் வந்து கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை என்பது இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா சூழ்நிலைகளால் திடீர் பயணங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலியமா திடீர் பயணம் ஏற்படும். நம்ம பிளான் பண்ணியே இருக்க மாட்டாங்க, திடீர் திடீர் பயணங்கள், தூர பயணங்கள் இருக்கும். நிறைய பேர் மீடியா துறையில் இருக்கும் போது மீடியா துறை சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு அனுகூலமான விஷயம் இருக்கு. நிறைய பேர் இந்த காலத்தில் புதுசாக மீடியாவில் போய் பேசக்கூடிய வாய்ப்பு, யூடியூப் தொடங்குவாங்க, யூடியூப்ல போய் பேசுவது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைனாலும் நீங்கள் ஒரு யூடியூப் சேனலை தொடங்கினாலும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அடுத்த ஒரு நகர்வுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். மேலும் என்னன்னாக்கா எவ்வளோதான் லாபம் வந்தாலும் கையில் வந்து பிடிச்சிக்க முடியாது. ஏதோ ஒரு விதத்துக்காக கையில் வரக்கூடிய லாபத்தை வந்து அதை முழுமையாக சேமிக்க பழகிக்கணும். இல்லைன்னா வச்சுக்கலாம் அது சிறுக சிறுக கரைஞ்சி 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 போயிடும். சின்ன ஒரு ஒரு ஏதாவது ஒரு சிறிய பொருள் வாங்குவது, சிறிய விஷயங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மகர நட்சத்திரக்காரங்களுக்கு அவ்வளோவா கையில காசை பிடிச்சி வச்சுக்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கும். ஸோ அதனால கையில கொஞ்சம் காசை இருக்கக்கூடிய காசை சேமிக்க பழகுனீங்கன்னா வச்சுங்களேன், ஏன்னா அடுத்த காலங்களில் வரக்கூடிய செலவுகளுக்கு அது பயன்படும். இல்லை என்றால் ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாமே தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பாங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அபரிவிதமான நன்மைகள் நடக்கும். மனம் விரும்பிய மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆனால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல தான் கொஞ்சம் இழுபறிக்கு அப்புறமா வரும். பேசுறதுல ஒரு விரக்தி தென்படும், என்ன அது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விரக்தியான ஒரு பேச்சு வந்து இந்த காலகட்டத்தில் மக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். ஸோ வாகனம் பயணத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போவது சிறப்பு.
விளையாட்டுத் துறையில் ஆர்வமுடைய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பூர நட்சத்திரக்காரங்க பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய மன மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறைய இருக்கும். லைஃப்ல என்னன்னாக்கா ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த காலத்தில் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சினிமா துறையை சார்ந்தவங்க பூர நட்சத்திரக்காரங்க தான் இந்த காலம் ரொம்ப ஹைலைட் ஆகிடுவாங்க. அதே போல் என்னன்னாக்கா தொழிலில் வேலைக்காக தேடக்கூடிய பூர நட்சத்திரக்காரங்க எனக்கு இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா மனம் விரும்பிய தொழில் வந்து அமையும். ஏற்கனவே வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தமாக இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு மனம் விரும்பிய தொழில் அமையும். புதுசாக தேடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு அழுத்தம் என்பது இருக்கும். ஸோ அதனால என்னன்னாக்கா சில விஷயங்களில் முழுமையாக செயல்படுத்த முடியாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா வெளியூர் வேலை விஷயமா வெளியூர் போகிறதுக்கு முயற்சி செஞ்சாங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இவங்க குறிப்பாக என்னன்னாக்கா பூர நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பொழுதும் என்னன்னாக்கா அம்மா அப்பா ரெண்டுமே வந்து இரு கண்கள் மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பொழுதும் அந்த வாகன யோகம் வந்து கிடைச்சிரும். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா வாகனத்துக்கு வாகனம் தனக்கு ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்குவாங்க, அதுக்கான முயற்சிகளை ஈடுபடுவாங்க. இல்லைன்னா நிறைய பேர் என்னன்னாக்கா முருகர் கோயில் போய் வழிபாடு செய்வது, இல்லை சிவன் கோயில் வழிபாடு செய்வது, இது மாதிரி ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் எப்பொழுதும். ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த குரு பார்வை இப்போதைக்கு இருக்கிறதுனால இவங்க வாழ்க்கையில எடுத்த அனைத்து முயற்சிகளும், ஏன்னா ராசி நட்சத்திர அதிபதியான சுக்கிரனை குரு பார்க்கறதுனால, குரு பார்க்க கோடி நன்மை என்பதனால எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி கொள்ளக்கூடும். ஏன்னா இந்த காலத்துல மன உறுதியும் மனதிடமும் அதிகமாக இருக்கும். ஸோ நண்பர்களோட ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் பெருசாக கிடைக்காது. ஏன்னா கூடவே இருப்பான், கடைசியில பார்த்தீங்கன்னா இல்லை முடியாதுன்னு சொல்லிடுவான். ஸோ அதனால சுயமாவே நீங்கள் இறங்குனாவே அந்த விஷயத்தை முடிச்சிட முடியும். ஸோ அதனால எதுக்கும் கவலைப்படாது. உங்க ஆன்மீகத்தின் துணை கொண்டு எல்லாத்தையும் அடிச்சு நகர்த்துங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
இடம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை சந்திக்கும் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்ன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக எப்படி சொல்றதுன்னா ஒரு விளையாட்டுத்தன்மை என்பது இருக்கும். ஸோ மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே போல உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வீடு மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இப்ப நிறைய பிஸ்னஸ் பார்ட்னர் எதிர்பார்ப்பாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்துல நிறைய ஒத்துழைப்புகள் நிறைய கிடைக்கும். இது நிறைய பேர் எனக்கு சினிமா துறையில வந்து ஈடுபடக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல சினிமா வாய்ப்புகள் எல்லாமே பெருகும். ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சியான விஷயங்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலத்துல வீடு குறிப்பா என்னன்னாக்கா வீட்டை சீரமைப்பது, வீட்டுல ஏதாவது ஒரு லக்ஸரி பொருட்கள் வாங்குவது, வீட்டு சார்ந்த விஷயங்கள், குறிப்பா என்னன்னாக்கா வாசலை அலங்கரிப்பது. பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கட்டில் மாற்றுவாங்க, கட்டில் மாற்றுவது, நிறைய பேர் கண்ணாடியெல்லாம் மாற்றுவாங்க. கண்ணாடி இல்லைன்னா கிளாஸ் வேர், இந்த கர்டன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, வீட்டை அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சில பேருக்கு என்னன்னாக்கா அதை செய்யணும், எல்லாத்தையும் சில பேர் வாங்கி வச்சிருப்பாங்க, ஆனால் செய்யறதுக்கு டைம் இல்லாமையும் போகும். ஸோ இந்த மாதிரி ஆர்வ கோளாறுல நிறைய நல் நிறைய விஷயங்களை ஈடுபட்டுட்டு அதனால சில பணி சுமைகளும் அதிகமாயிடும். புரியுதுங்களா? வேலை சார்ந்த விஷயத்துல குறிப்பா உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கும் வேலையில பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு அழுத்தம் இருக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் கிடைக்காது. என்னன்னாக்கா இவங்களுடைய விஷயத்தை எல்லாமே இவங்க பார்ட்னர் வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க, இவங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. இவங்க வந்து ஏன்னா நான் இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணேன் எனக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் தான் அதிகம். உத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய மனம் விரும்பிய ஒரு கோயிலுக்கு போவது, மனம் விரும்பி அந்த ஆன்மீகம், முருகன் கோயில், சிவன் கோயில், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீக பயணங்கள் செய்வது, அதன் வழியாக ஒரு மய மன அழுத்தத்தினாலேயே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் போவாங்க. மன அழுத்தம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மன அழுத்தம் என்பது இவங்களுக்கு போகும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு அந்த அகத்திக்கீரையை கொடுக்கணும். அகத்திக்கீரையை கொடுப்பதன் வழியாக இவங்க வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கும், கெட்டது எல்லாமே நல்லதா மாறும். ஸோ செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக.